பார்த்தாக்கா ஆளு ரொம்ப முறுக்கு, ஆனா 10 கதை உள்ளத்திலே இருக்கு. பார்த்தாக்கா ஆளு ரொம்ப முறுக்கு, ஆனா 10 கதை உள்ளத்திலே இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் நல்லபடியான கேள்வியை கேளுங்க. இந்த சிலவங்க வாழைப்பழத்துல ஊசி இறக்குற கேள்விகள், நாரதர் கேட்குற கேள்விகள்லாம் வேணாம். கொஞ்சம் நியாயமா கேளுங்க. நம்ம பயில சொல்லலாம் நிறைய பேருக்கு பார்க்கணும்.
சரி, இந்த ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்டுறேன், நீங்க சொல்லிருங்க. கல்கி திரட்டு என்ன கேட்டிருக்காருன்னா, தேடலில் உள்ள நபர்கள் பெரும்பாலும் அதிமுக கட்சியில் இருப்பவர்கள் தானா அப்படின்னு கேட்கிறாரு.
தேடலில் உள்ளவா?
ஆமா, இப்ப நான் தேடல இருக்கேன், நீங்க இருக்கீங்க, ஃபீச்சர் சென்ஸ் எல்லாருமே ஏடிஎம்கே பத்தியே பேசுறோமே, அதனாலதான் கேட்கிறாரு.
நான் ஏடிஎம்கே இல்லை, நான் ஏடிஎம்கே கட்சி ஒன்றும் கிடையாதுங்க.
தேடலில் உள்ள நபர்கள்.
அவ்வளோதான். எனக்கு வந்து நான் சொன்னேனே, அந்த அவர் எம்ஜிஆருக்கு இதில் பிடிக்கும். அந்த அம்மா ஆரம்பத்தில் வரும்போது அந்த அம்மாவுக்கு ஆதரவாக தான் இருந்தேன். ஜெயலலிதா அம்மாவுக்கு 91ல எல்லாம் ஆதரவாக தான் இருந்தேன். எங்கள் அம்மா டிஎம்கேக்கு தான் ஆதரவு. எங்கள் அம்மா வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஆன்ல யாருமே வந்து அதிமுகவை ஆதரிக்க மாட்டாங்க. கவர்மெண்ட் ஸ்டாஃப் யாரும். எங்கள் அம்மா வந்து கலைஞரை தான் ஆதரிப்பாங்க. எங்களுக்குள்ள வாக்குவாதம் வரும் வீட்டில். எங்களுக்குள்ள வாக்குவாதம் வரும் எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும். நீ எனக்கு பிறக்கலடா, ஜெயலலிதாக்கா பிறந்தடா நாயாம்பாங்க. இப்படியே சொல்லுவாங்க எங்கள் அம்மா. நீ எனக்கு அப்போ அப்படி வீட்டில் வரும் வாக்குவாதம். ஆமாம்.
சொல்லாம சொல்லிப்புட்ட மிச்சம் இல்லாம.